19 உலக நாடுகளின் இணையதள சேவை தற்போது ஹவுதிகளின் கையில். புதிய கூட்டாளியை களமிறக்க தயாராகும் ஈரான். இ.ஸ்.ரே.ல் – ஹ.மா.ஸ் போர் கட்டுப்பாட்டை மீறி 90 நாட்களை கடந்து சென்று கொண்டுள்ளது. ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுதிகள் என 3 தரப்பினர் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை தீவிரப்படுத்தி வருகின்றனர். ஈராக், சிரியாவில் உள்ள ஆயுத குழுக்களும் தங்களது தாக்குதல்களை தீவிரப்படுத்தி வருகின்றன. போர் ஓய்வதற்கான அறிகுறிகள் தென்படவில்லை. இந்த போர் இப்படியே சென்று கொண்டிருந்தால் உலகின் பல நாடுகளும் இதில் பாதிக்கப்படும். குறிப்பாக இந்தியாவும் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இது குறித்து சற்று விரிவாக பார்க்கலாம். ஏமனை ஆட்சி செய்யும் ஹவுதி ஆட்சியாளர்கள் இந்த போரில் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். இவர்கள் நினைத்தால் இந்தியா உட்பட உலகின் 19 முக்கிய நாடுகளின் இணையதள சேவையை துண்டிக்க முடியும் என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் தனது காசா மீதான இனப்படுகொலையை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தி செங்கடல் வழியாக இஸ்ரேல் சென்று வரும் கப்பல்களை தடுத்து வருகின்றனர். மீறி செல்லும் கப்பல்களை தாக்கி வருகின்றனர். அண்மையில் இவர்கள் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதலில் 10 ஹவுதி கடற்படையினர் கொல்லப்பட்டனர். இதற்கு தொடர்ந்து பதிலடி கொடுத்து வருகின்றனர். இது ஒரு பக்கம் இருக்க, அவர்களின் அடுத்த இலக்கு குறித்து அச்சம் எழுந்துள்ளது. அதாவது அடுத்த கட்டமாக செங்கடல் வழியாக செல்லும் ஃபைபர் ஆப்டிகல்ஸ் எனப்படும் இணையதள கேபிள்களை இவர்கள் குறிவைக்க வாய்ப்புள்ளதாக கவலை எழுந்துள்ளது. இது அதிகம் பேர் அறியாத ஒன்று. சீனாவின் ஹாங்காங்கிலிருந்து கடல் வழியாக இத்தாலிக்கு சுமார் 25,000 கிலோமீட்டர் தூரத்திற்கு கடலுக்குள் இணையதள கேபிள்கள் சென்று வருகின்றன. பல நாடுகளைச் சேர்ந்த மிக பெரும் தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் இந்த திட்டத்தில் பங்குதாரர்களாக உள்ளன. இந்த கேபிள்கள் மூலம்தான் இந்தியா உள்ளிட்ட சுமார் 19 நாடுகள் இணையதள வசதி பெறுகின்றன. இந்த திட்டத்தை AAE1 என அழைக்கின்றனர். இந்த திட்டத்தின் உரிமையை சீனாவின் சைனா யூனிகாம் நிறுவனம் வைத்திருந்தாலும் ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒரு உரிமை கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் ரிலையன்ஸ் ஜியோவும் ஒரு பங்குதாரர். இந்த கேபிள்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டாலும் 19 நாடுகளில் இணையதள சேவைகள் முடிவுக்கு வரும். இந்த பட்டியலில் உள்ள நாடுகளை காணலாம். Hong Kong, Vietnam, Cambodia, Malaysia, Singapore, Thailand, Myanmar, India, Pakistan, Oman, UAE, Qatar, Yemen, Djibouti, Saudi Arabia, Egypt, Greece, Italy, France ஆகிய 19 நாடுகள் இந்த பட்டியலில் உள்ளன. ஆனால் இதுவரை ஹவுதிகள் இது பற்றி எந்த அறிவிப்பையும் வெளியிடவில்லை என்றாலும் அவர்களுக்கு கடும் நிர்பந்தம் எழும் பட்சத்தில் நிச்சயம் அவர்களது அடுத்த கட்ட தாக்குதல் இலக்காக ஃபைபர் கேபிள்கள் இருக்கலாம் என அல் ஜசீரா உள்ளிட்ட சர்வதேச ஊடகங்கள் அச்சம் தெரிவித்துள்ளன.
அடுத்ததாக இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் இவர்களை ஆதரிக்கும் நாடுகளுக்கும் வேறு ஒரு புதிய செக் ஒன்றை ஈரான் வைத்துள்ளது. அதாவது ஷஹ்ராவி அரப் டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் எனப்படும் மேற்கு சஹாரா என்ற நாட்டின் மூலம் புதிய நெருக்கடியை கொடுக்க ஈரான் திட்டமிட்டுள்ளது. இது குறித்து அண்மையில் ஈரான் ஒரு எச்சரிக்கை வெளியிட்டது. அதாவது ஆப்பிரிக்காவை சுற்றி மத்திய தரைக்கடலுக்கு செல்லும் வழியையும் அடைத்து விடுவோம் என்பதுதான் அந்த எச்சரிக்கை. ஈரான் இருக்கும் இடத்திற்கும் மத்திய தரைக்கடலுக்கும் பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் உள்ள நிலையில் ஈரான் எந்த அடிப்படையில் இந்த எச்சரிக்கை விடுத்தது என்பது பலரது கேள்விக்குறியாக இருந்தது. இதற்கு சர்வதேச அரசியல் பார்வையாளர்கள் பதில் அளித்துள்ளனர். இந்த பதில் அமெரிக்கா, இஸ்ரேல் மற்றும் அவர்களுக்கு ஆதரவான ஐரோப்பிய நாடுகளை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. தற்போது செங்கடல் வழியை தவிர்த்து கொண்டு ஆப்பிரிக்காவின் நன்னம்பிக்கை முனை வழியாக மேற்கு சஹாரா, மொராக்கோ நாடுகள் வழியாக மத்திய தரைக்கடலுக்கு சரக்கு கப்பல்கள் சென்று வருகின்றன. இந்த மேற்கு சஹாரா நாட்டை ஆட்சி செய்வது பொலிசாரியோ ஃப்ரண்ட் என்ற முஸ்லிம் போராளி குழு ஆகும். இந்த நாட்டை ஐநா மன்றம் இன்னும் அங்கீகரிக்கவில்லை. அதே நேரம் அவர்களின் கோரிக்கைகளை அங்கீகரித்துள்ளது. அண்டை நாடான அல்ஜீரியாவின் ஆதரவுடன் தனி அரசாக இவர்கள் செயல்படுகின்றனர். இவர்கள் பாலஸ்தீன் போராட்ட குழுவுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டவர்கள். எந்த அளவிற்கு என்றால் பாலஸ்தீன் கொடியையே தங்கள் நாட்டின் கொடியாக கொண்டவர்கள். இவர்கள் அண்டை முஸ்லிம் நாடான மொராக்கோவிடமிருந்து சுதந்திரம் பெற்றவர்கள். இந்த நிலையில் இந்த மேற்கு சஹாரா நாட்டிற்கு ஈரான் அண்மையில் ட்ரோன்கள் உள்ளிட்ட ஆயுத உதவிகளை செய்து தனது ஆதரவு நாடாக மாற்றி வருகிறது. இவர்கள் நினைத்தால் மத்திய தரைக்கடல் வழியாகவும் சரக்கு போக்குவரத்து செல்வதை தடுக்க முடியும். இதன் அடிப்படையிலேயே ஈரான் அந்த எச்சரிக்கை விடுத்தது. அப்படி ஒரு சம்பவம் நடந்தால் உலக சரக்கு போக்குவரத்து சுமார் 15% முற்றிலும் பாதிக்கப்பட்டு பெரும் பொருளாதார நெருக்கடி ஏற்படும். இது உலக நாடுகளை, குறிப்பாக இந்தியாவையும் பெரும் பொருளாதார பாதிப்பில் ஆழ்த்தும். எனவே இஸ்ரேல் பாலஸ்தீன போர் என்பது இரண்டு சிறிய நாடுகளிடையேயான போர் என்று கடந்து செல்வது மூடத்தனம் என்பது மீண்டும் நிரூபணமாகியுள்ளது. இதனை உணர்ந்தே மேற்கத்திய நாடுகளின் படித்த மக்கள் இந்த போரை எதிர்த்து கடும் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். ஆனால் படிப்பறிவு குறைந்த மூன்றாம் உலக நாடுகளில் இந்த போரை எதிர்த்து பெரிய போராட்டங்கள் வெடிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.